Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டிக்கோங்க. வாழைப்பூ வச்சு தான் நம்ம டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் பண்ண போகிறோம். அதில் முதல்ல வாழைப்பூ பிசையல்.
அதுக்கு வாழைப்பூவை நல்லா பொடியாக கட் பண்ணி அரிசி கழுவின தண்ணி இல்லைன்னா ஒரு கொட்டை புளியை போட்டு அந்த தண்ணியில் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க.
அதுக்கு வாழைப்பூவை வந்து நல்லா பொடி அந்த மாதிரி அதில் உள்ளார உள்ள நரம்பெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியில் வந்து ஒரு கலந்த தண்ணி, அரிசி கலந்த தண்ணி இல்லைன்னா வெறும் தண்ணியில் புளி கொஞ்சம் போட்டு அதை கட் பண்ணி அதில் போட்டிங்கன்னா அது கருக்காமல் இருக்கும்.
அப்போ தான் கருக்காமல் இருக்கும். நிலக்கடலையை நல்லா வறுத்து தோல் நீக்கி வச்சுக்கோங்க. 4 வத்தல், மிளகாய் வத்தல் காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க.
நிலக்கடலை வறுத்த கடலை தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க.
பூண்டு கொஞ்சம், 2 தக்காளி.
காரத்துக்கு தகுந்த மாதிரி 4 மிளகாய், கொஞ்சம் பூண்டு, 2 தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ மிளகாய் வத்தலை கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ வத்தல் மிளகா வத்தலை மட்டும் நம்ம வந்து ஒரு ட்ராப் வந்து எண்ணெய் விட்டு நம்ம லைட்டாக அந்த வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும்.
நல்லா வந்து ஒரு மாதிரி கிறிஸ்பியாக வர்றதுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும், கருக்க விட்டுறாதீங்க.
அதிலே வந்து பூண்டையும் போட்டுக்கோங்க.
அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டையும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க.
பூண்டையும் போட்டு நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும், ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ண தேவையில்ல பூண்டை.
ஸோ ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் போட்டுக்கோங்க.
இதெல்லாம் வாசனைக்காக தான் நம்ம போட போகிறோம்.
இப்போ இந்த தக்காளியை வந்து நல்லா நம்ம அதை தோல்லாம் சுருங்கி வர அளவுக்கு நல்லா வதங்கணும்.
இதை நம்ம பச்சையாக அதில் பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். அதனால லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி நம்ம போட்டுக்கிறோம். தக்காளியும் வந்து இந்த மாதிரி சுருங்குற அளவுக்கு அதோட ஸ்கின்ஸ் வந்து சுருங்குற அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். ஸோ இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் தக்காளியை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க.
2 தக்காளி போதும். நம்ம வாழைப்பூ வந்து நான் ஒரு வாழைப்பூ யூஸ் பண்ணியிருக்கேன்.
இப்போ நிலக்கடலையே இந்த மாதிரி கல் இருந்துச்சுன்னா அதில் பொடிச்சு வச்சுக்கோங்க.
கசப்பாக இல்லாத வாழைப்பூவாக இருந்துச்சுன்னா அது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இல்லைன்னா மிக்சியில் ஜாரில் லைட்டாக பல்ஸ் மோடில் போட்டிங்கன்னா கொர கொர கொரன்னு அந்த மாதிரி ஸ்டேஜில் அரைச்சி வச்சுக்கோங்க.
நம்ம நிலக்கடலையை வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்த கடலில் தான் அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ வாழைப்பூவை கட் பண்ண வாழைப்பூ வந்து ஒரு அதே எண்ணெய் சட்டியிலே அள்ளி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம வாழைப்பூ வந்து வேக வைக்க போகிறோம். ஒரு எண்ணெய் சட்டியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வாழைப்பூ வந்து வேக வச்சுக்கோங்க.
கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க.
ஒரு 15 மினிட்ஸ் டு 20 மினிட்ஸ் வந்து வெந்துடும்.
வாழைப்பூ வந்து நல்லா கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சுக்கோங்க.
ஸோ வாழைப்பூ வந்து வெந்திருக்கான்னு சொல்லி நம்ம வந்து திரும்பியும் எடுத்து பார்த்துக்கோங்க.
மூடி வச்சுட்டு ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், வாழைப்பூ வந்து வெந்திருக்கான்னு பாருங்கள்.
நைஸாக சாப்பிட்ற மாதிரி வந்து வெந்திருந்துச்சுன்னா இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வந்து வேக வச்சு வச்சுக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி நல்லா வெந்திருந்துச்சுன்னா அதோட ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த தண்ணியிலேருந்து இந்த வாழைப்பூ வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
15 மினிட்ஸ்லேயே வந்து வெந்துடும் அது வாழைப்பூ. ஸோ அதில் உள்ள தண்ணியை வடிகட்டி அந்த வெறுமனே அந்த வாழைப்பூவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
தண்ணி வந்து நம்ம அதை குடிச்சிக்கலாம்.
இந்த தண்ணியை வந்து நம்ம உப்புலாம் போட்டுருக்கனால அதை அப்படியே குடிச்சிக்கலாம்.
ஸோ இப்போ அந்த தக்காளியை வறுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் உள்ள அந்த மேலே உள்ள ஸ்கின்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க.
வயிறு வலி இதுக்கெலாம் வயிறு புண்ணுக்கெலாம் ரொம்பவே நல்லது.
ஏன்னா நம்ம வந்து பச்சையாக அப்படியே அதில் சாப்பிட்றதுனால அது பசங்க வந்து எடுத்து வைப்பாங்க.
இப்போ நம்ம மிக்சி ஜாரில் பூண்டு, நம்ம வறுத்த மிளகாய், தக்காளி ஸ்கின்னை எடுத்துருங்க.
ஸோ வேணா அப்படியே அரைச்சிக்கலாம், இல்லைன்னா அதை எடுத்து வச்சிடலாம்.
இல்லை அப்படியே இருக்கிறதுனால எடுத்துக்கலாம்.
இப்போ மிக்சி ஜாரில் அந்த வத்தல், பூண்டு, தக்காளியை இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும்.
எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உரல் இருந்துச்சுன்னா உரல்லே நீங்கள் ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மிக்ஸையும் இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வாழைப்பூ வடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வாழைப்பூவில் இப்போ மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம்.
வாழைப்பூ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த விழுது ப்ளஸ் அந்த
எல்லாமே அதில் போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
கடலைத்தூள், உப்பு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும்.
நம்ம வறுத்த கடலை பொடி பண்ணி வச்சுருக்கோம் அதையும் போட்டுக்கோங்க.
இதுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
இதுக்கு நல்லெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
வெங்காயம் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி விட்டு இப்போ கையில் நான் பிசைகிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க.
சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி, சின்ன வெங்காயம் காரம் அதிகமாக இருக்கும், அதனால தான் பெரிய வெங்காயம் நான் போட்டிருக்கேன்.
அப்போ தான் நம்மளுக்கு வந்து அதில் போடுறப்ப நல்லா தனித்தனியாக இருக்கும் வெங்காயம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதையே ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி கையை வச்சு நல்லா இப்படி இது பண்ணி பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சு அதோட ஆட் பண்ணி இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அப்போ தான் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா உதிரியாக நம்மளுக்கு வரும். ஸோ எல்லாத்தையும் அதை போட்டு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுங்க.
இந்த மாதிரி வாழைப்பூவை டிஃப்ரெண்ட்டான முறையில் யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க.
ஒரு சூப்பரான வாழைப்பூ பெசையல் ரெடி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும்.
இது வந்து எங்கள் பாட்டியோட ரெசிபி, பர்மா ஸ்டைலில் இதை அவங்க பண்ணுவாங்க.
இது ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம்.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
வாழைப்பூ பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
சின்ன பிள்ளையில நான் சாப்பிட்டு அட்மையர் ஆனதை இந்த ரெசிபி உங்களுக்கு நான் சொல்லி தந்திருக்கேன். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து வாழைப்பூ வடை. வாழைப்பூ வடை ஆல்மோஸ்ட் எல்லாருமே பண்ணியிருப்பீங்க. ஸோ என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. வாழைப்பூவும் எப்பயும் போல் நம்ம தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வடைக்கு போடுறது பச்சை மிளகா போட்டுக்கலாம் பொடியாக கட் பண்ணி. இஞ்சி பூண்டு வேணால் இஞ்சி மட்டும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கொத்தமல்லி, கருவேப்பிலை எது இருக்கோ அதெல்லாம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாமே ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. வாழைப்பூவையும் அதில் போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகத்தை நல்லா தட்டி போடுங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். தேவையான அளவு உப்பு, பெருங்காய பவுடர், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பருப்பை வந்து கொர கொர கொரன்னு லைட்டாக வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பவுலில் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கையில் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக தட்டி தட்டி நம்ம வந்து அடுப்பில் எண்ணெய் காஞ்சோன்னு நம்ம போட்டு எடுக்கலாம். இதேமாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பசங்க வாழைப்பூ சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா ஈஸியாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.